சமஸ்கிருதத்தை ஒவ்வொரு வீட்டிலும் பேச வேண்டும். ஆர்எஸ்எஸ் தலைவர் மோகன் பகவத் வந்து சொல்லியிருக்காருங்க, அட்வைஸ் பண்ணியிருக்காரு. எல்லா இந்திய மக்களும் ஒவ்வொருத்தவங்களும் வீட்டில் வந்து சமஸ்கிருதத்தை தான் பேசணுமா. அந்த செய்தியை பற்றி நம்ம இன்றைக்கி இன்றைக்கி வந்திருக்கிற செய்தி அது, அதை பற்றி நம்ம பேசுவோம். சமஸ்கிருத மொழி இந்தியாவின் அனைத்து மொழிகளுக்கும் தாய் போன்றது என்றும் அது ஒவ்வொரு வீட்டிலும் பேசப்படும் மொழியாக மாற வேண்டும் என்றும் ஆர்எஸ்எஸ் தலைவர் மோகன் பகவத் வலியுறுத்தியுள்ளார். தாய் போன்றதுன்னு யார் சொன்னாங்க? உலகத்தில் வேறு யாருமே சொல்ல, ஆர்எஸ்எஸ் கும்பல் தான் சொல்லிகிட்டு இருக்குது. ஓகே. நாக்பூரில் உள்ள காளிதாஸ் சமஸ்கிருத பல்கலைக்கழகத்தில் புதிய கட்டிடத்தை திறந்து வைத்து பேசிய அவர், சமஸ்கிருதத்தை புரிந்து கொள்வதற்கும் அதில் சரளமாக பேசுவதற்கும் வித்தியாசம் உள்ளது என்று குறிப்பிட்டார். அந்த சமஸ்கிருதம் வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப சூப்பரான மொழியாக அது வந்து அதில் வந்து அவ்வளோ கருத்து கருவூலங்கள்லாம் அப்படியே பொதிந்து கிடக்குதான். அதை பற்றி பின்னாடி நம்ம பார்ப்போம். சமஸ்கிருதம் நமது உணர்வுகளை வளர்க்கும் பாவம் ஒரு மொழி. ஒவ்வொருவருக்கும் இந்த பழமையான மொழியை அறிந்து கொள்ள வேண்டும் என்று அவர் கூறினார். மேலும் சமஸ்கிருதத்தை பாதுகாப்பதற்கும் பரப்புவதற்கும் அனைவரும் முன்வர வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். ஒரு மொழியை நீங்கள் தாராளமாக பரப்புங்க, அதை விருப்பம் உள்ளவங்க அதை வந்து அவங்க ஃபாலோ பண்ண போகிறாங்க. ஆனால் கட்டாயமாக செய்யக்கூடாது. அது நம்ம வந்து ரொம்ப மோசமான பின்விளைவுகள் தான் ஏற்படுத்தும் மொழியில் வந்து கை வச்சாங்கனாக்க. அடுத்தாப்புல ஏன் இது மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்கிறதுக்கு ஒரு விளக்கம் என்னன்னாக்க, அவர்களுக்கு இருக்கும் புனித ஆயுதம் சமஸ்கிருதம் மட்டும்தான். அந்த சமஸ்கிருதமும் அவர்கள் தொடக்கத்திலிருந்து பேசிய மொழி அல்ல என்கின்ற புதிய ஆய்வுகளும் இப்போது வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த பொதுவாகவே எந்த நாடுகளுக்கு போய் அந்த நாட்டோட ஆட்கள் ஆயிடுறாங்களோ அந்த மாதிரி எந்தெந்த மொழி பேசுகிறாங்களோ அந்தந்த மொழிகளையும் இவங்களும் கற்றுக்கிட்டுருவாங்க. அந்த மா அந்த மாதிரி தான் அவர்களுக்கு சமஸ்கிருதம் வந்து வந்த வந்ததே ஒழிய இவர்களுடைய தாய்மொழி கூட அது கிடையாது சமஸ்கிருதம். ஆம், ஆரியர்கள் முதலில் சமஸ்கிருதம் பேசவில்லை, அது அவர்களின் சொந்த மொழியும் கிடையாது. தொடக்கத்தில் காக்கேசிய மொழியையும் பிறகு ஈரான மொழியையும் பேசி வந்த ஆரியர்கள் மாறி வரும் சமூக சூழலுக்கு தகுந்தாற்போல் இந்தோ ஐரோப்பிய மொழிகளை கற்றுக்கொண்டும் வேறு சில மொழிகளிலும் க உள்ள கருத்துக்களையும் எடுத்து வேதங்களை இயற்றினர். பின்னர் அவஸ்தாவையும் கலந்து சமஸ்கிருதத்தில் மொழிபெயர்த்து கொண்டனர். பிறகு அதற்கு கடவுள் மொழி என்றும் புனிதப்படுத்திக் கொண்டார்கள் என்று பல்வேறு ஆய்வாளர்கள் நிறுவியுள்ளார்கள். ஆக பல மொழிகளோட கூட்டு கலவை தான் இந்த சமஸ்கிருதம். எப்படி உருதுலாம் வந்து ஹிந்தி மொழி, அரபி மொழி, இப்படி பல மொழிகளை கடன் வாங்கி சமீபத்தில் உருவாக்கப்பட்டதோ அதே மாதிரி தான். அடுத்தாப்புல பாருங்க, சிந்து சமவெளி ராகிகரியில் இருந்து கிடைத்த எலும்புக்கூடுகளில் பெறப்பட்ட டிஎன்ஏ சிந்து சமவெளி மக்கள் வெளியிலிருந்து வரவில்லை, அவர்கள் ஒரு தனித்துவமான டிஎன்ஏக்கு சொந்தமானவர்கள் என்று கூறுகிறது. அதே போல உயர் ஜாதி இருபிறப்பாளர் என்கின்ற பிராமணர்களின் டிஎன்ஏ இந்திய வம்சாவளியினர் யாருடனும் ஒத்துப்போகவில்லை. பிராமணர்களின் டிஎன்ஏ செமிட்டிக் புல்வெளி மக்களான ஆரியர்களை டிஎன்ஏவுடன் தான் ஒத்துப்போகிறது என்று நிரூபித்திருக்கிறார்கள். அதாவது சிந்து சமவெளி மக்கள் இந்த மண்ணின் மைந்தர்கள், ஆரிய பிராமண பார்ப்பவர்கள் ஈரானிலிருந்து இந்தியாவிற்குள் படையெடுத்து வந்தவர்கள் என்று இந்த ஆராய்ச்சி முடிவுகள் கூறுகின்றன. இது வரலாற்று பூர்வமாகவே இதெல்லாம் நிரூபிக்கப்பட்டது. நெருப்பு வணங்கிகள்னு குர்ஆனில் வந்து இறைவன் சொல்கிறான் ஈரானியர்களை பார்த்து. அந்த ஈரானியர்கள் அதுக்கப்புறம் எல்லாம் ஃபுல்லாக முஸ்லீமாக மாறிட்டாங்கன்னு வச்சுங்க. அப்போ அங்கேருந்து நெருப்பு வணங்கிகள்னாக்க இங்கேயே நம்ம வந்து அக்னி குண்டத்தை சுற்றி வர்றதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இதே பிராமணர்கள் அந்த நெருப்பு வணங்கிகள் தான் ஈரான்லேருந்து வந்த அந்த பிராமணர்கள். ஆக இவருடைய பூர்வீகம் பி ஈரான் தான். இந்த ஸ்பெ அதாவது ஐரோப்பியத்திலேருந்து வந்து ஈரானில் கொஞ்ச நாள் தங்கி அதுக்கு பிறகு தான் கைபர் போலன் கணவாய் வழியாக இந்தியாவுக்கு எல்லாம் ஊடுருவுறாங்க. ஓகே, இத்தனை ஆண்டுகள் மண்ணின் மைந்தர்கள் என்று இந்த மக்களை ஏமாற்றி கொண்டிருந்த பார்ப்பனர்களுக்கு இப்போது வந்து கொண்டிருக்கும் புதிய புதிய ஆய்வுகள் பார்ப்பனர்களின் இருப்பை கேள்விக்குள்ளாக்கி இருக்கின்றன. இப்போது ஆரிய பிராமணர்கள் தங்களை தகவமைத்துக் கொள்வதற்கும் ஒரே வழி தங்களின் ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி ஒரே பாரதம், ஒரே பண்பாடு, ஒரே மொழி, ஒரே வரி, ஒரே கல்வி, ஒரே அரசு என்கின்ற ஒற்றை இந்தியாவை நோக்கி வேகமாக நகர்த்த வேண்டும். எவ்வளவு முடியுமோ அவ்வளவு வேகமாக இதை செய்து முடித்து விட வேண்டும். இல்லை என்றால் இந்த மக்கள் மண்ணின் மைந்தர்கள் பட்ட கொடுமைகளுக்கு பார்ப்பனர்கள் பாரதூரமான விளைவுகளை எதிர்கொள்வார்கள் என்பதை அவர்கள் அறிந்து வைத்திருந்தார்கள். அதாவது இவங்க வந்து அங்கேருந்து இவ நாங்கள் தான் பூர்வீக குடிகள்னு முன்னாடி சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, இப்போ அதெல்லாம் இப்போ அந்த ஆய்வு முடிவுகள் மூலியமாக அதெல்லாம் ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. இப்போ என்ன ஆயிடுச்சு, இந்த மக்களை வந்து அடிமைப்படுத்தி இந்த மக்களை சூத்திரர்கள்னு சொல்லி மிகப்பெரிய கொடுமைகள்லாம் ஒரு நாலாயிரம் வருஷம், ஏன் சமீபத்தில் ஒரு ஆயிரம் வருஷம் முன்னாடி வரைக்கும் கூட நடந்திருக்குது. இதற்கெல்லாம் நான் வந்து இப்போ வந்து பிற்படுத்தப்பட்ட மக்களும் தலித் மக்களும் அரசு வேலை வாய்ப்புகள்லையும் நல்ல கல்வி கற்று நல்ல மேலே டாப்புக்கு வந்துட்டாங்க. எல்லார் கையிலையும் காசு இருக்குது இப்போது. ஆக அவர்கள் வந்து அப்படியே நம்ம பக்கம் திரும்பிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? அதனால என்ன பண்ணுறாங்கன்னாக்க இந்த ந எப்படியாவது ஆட்சி அதிகாரத்தை எந்த வகையிலாவது க கைப்பற்றி வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், வட மாநிலத்தவர்களுக்கெல்லாம் ஓட்டுரிமை கொடுக்கணுன்ட்டு வந்துட்டாங்க. முன்னாடி வேலைக்காக அங்கேருந்து பஞ்சமுளைக்க வந்த அந்த வட மாநிலத்தவர்களை இங்கே வந்து ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து கிட்டத்தட்ட பத்தாயிரம் இருபதாயிரம்னு வச்சு கிட்டத்தட்ட நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் வட மாநிலத்தவர்கள் இருக்கிறாங்க. அத்தனை பேருக்கும் இப்போ வந்து ஓட்டுரிமை கொடுக்கறதுக்காக இப்போ பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. வட மாநிலத்தவர்களை எல்லாம் என்ன பண்ணுவான், பிஜேபி தான் ஓட்டு போடுவான். எப்படி பீகார் யூபியில் எப்படி ஓட்டு போடுறானோ எந்த ஒரு சிந்தனையும் கிடையாது. ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லிட்டு வேறு ஒன்றுமே அவன்லாம் சிந்திக்கலாம் மாட்டான். அப்படிப்பட்ட மூளைக்கு சொந்தக்காரர்களை வந்து இங்கே நம்ம வந்து நம்ம தமிழ்நாட்டிலையும் உள்ள தவறு, இங்கே உள்ள ம ஆதி குடிமக்கள் தமிழர்கள் வந்து ஒழுங்கான வேலைகளுக்கு வந்து டக்கு டக்குன்னு சம்பளத்தை வந்து ஓவராக கூட்டிக்கிறதும், அதனால் இது இந்த பிரச்சனைகள்னால தான் வட மாநிலத்தவர்கள் இங்கே வந்து நிறைய குடியேறதுக்கு நம்ம தமிழர்களே வழிவகுத்துட்டாங்க. அதான் வேறு வழி இல்லை. இப்போ அது இப்போ இவர்களை கிளப்புறது ரொம்ப ரொம்ப சிரமம். மத்தியில் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் அவங்க பிஜேபி ஆட்சி இருக்கிறதுனால இது ரொம்ப ரொம்ப சிரமமான விஷயம். சரி, இப்போ சமஸ்கிருதத்துக்கு வருவோம். என்ன அப்படி சமஸ்கிருதத்தில் என்ன தான் இருக்குது, அந்த சுலோகங்கள் என்ன தான் இருக்குதுன்னு கொஞ்சம் பார்ப்போம்.
இறந்த தந்தைக்கு திவசம் செய்கின்ற போது சொல்லப்படும் ஒரு மந்திரம் பற்றி சுவாமி சிவானந்த சரஸ்வதி தனது ஞானசூரியன் புத்தகத்தில் விவரிக்கிறார். யன்மே மாதா பிரலுலோப ச சரதி அனனு விருதா தன்மே ரேஹ ரேதஹ பிதா விருங்க்தா அபரன் யோப பத்யதாம் ரங்கராஜ சர்மனே சவஹா ரங்கராஜ சர்மனே அஸ்வத அஸ்மது பித்ரே இதம நம்ம கிருஷ்ண கிருஷ்ண. இந்த மந்திரத்தின் பொருள், என்னுடைய அம்மா பத்தினியாக இல்லாதிருந்து என்னை வேறு ஒருவருக்கு பெற்றிருந்தால் இந்த திவசத்திற்கு உரிமை கூறி என்னுடைய என்னுடைய உண்மையான தகப்பனார் வருவார். அப்படி இல்லாத போது என்னுடைய அம்மாவின் கணவரை இந்த திவசத்தை பெறட்டும். அதாவது திதி கொடுப்பவனுடைய தாய் சில வேளைகளில் சோரம் போய் வேறு யாருக்காவது அவனை பெற்று அவனை பெற்றிருக்கலாம் என்று இந்த மந்திரம் சொல்கிறது. எதுக்கு இந்த தேவையில்லாத ஆராய்ச்சியெல்லாம்? யார் சொன்னால் அந்த எதுக்கு இந்த இப்போ இப்போ இப்படிப்பட்ட ஒரு சந்தேகங்கள்? இது ஒன்று தான் நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு போட்டிருக்கிறேன். இதே மாதிரி அந்த கல்யாண மந்திர ம மந்திரங்கள் ஓதுறாங்களே, அதில் எவ் எவ்வளவு ஆபாசங்கள் இருக்கணுமோ அத்தனை ஆபாசங்களும் அதில் இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு ஒவ்வொரு வீட்டுக்கும் கொண்டு போகணும்னு மோகன் பகவத் துடிக்கிறாருன்னு தெரியல. உங்களுக்கு உங்கள் மொழி வந்து இப்போ புனிதமானது அப்படின்னா நீ உங்கள் உங்கள் மொழியோடு வச்சுங்க. எனக்கு என்னுடைய தாய்மொழி தமிழ் தான் எனக்கு உயர்ந்ததுன்னு நான் நினைக்கிறேன். நான் வந்து என்னுடைய வீட்டில் வந்து நான் வந்து தாய்மொழி தமிழை தவிர வேறு மொழிகளை நான் வந்து உள்ளே விட மாட்டேன். இவர் வந்து சமஸ்கிருதம் வந்து ஒவ்வொரு வீட்லேயும் போய் உள்ளே நுழையணுங்கிறாரு. இந்த இப்படியே போயிட்டு இருந்தால் இந்த நாடு வந்து சுடுகாடாக மாறிடும். மொழி மொழியிலலாம் கை வச்சாங்கனாக்க இந்த நாடு சுடுகாடாக மாறிடும். இதெல்லாம் வந்து மோகன் பகவத் தெரியாததில்லை. அவர்கள் எப்படியாவது இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் பண்ணி ஆட்சியை தக்க வச்சுக்கிட்டு ஒரு தங்களுடைய இருப்பை நிலைநிறுத்திக்கிறதுக்கு என்ன வேணாலும் செய்கிறதுக்கு இந்த கூட்டம் தயாராகிடுச்சு. நம்ம அந்த இது வந்து பொதுமக்கள் தான் அதை பார்த்து இவர்கள் ஆட்சியிலேருந்து அகற்றணும். எவ்வளோ கூடிய சீக்கிரம் அகற்றணுமோ அந்தளவு அகற்றினா தான் நாமெல்லாம் நம்ம அந்த சந்ததிகள்லாம் நிம்மதியாக இருக்க முடியும்.